வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு கல்யாணங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல். ஒரு 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. பூண்டு சின்னதாக, சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒரு 3, கொத்தமல்லி கருவேப்பிலை, பச்சை மிளகா 2. தேவையான மசாலா பொருட்களை பார்க்கலாங்க. மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். தாளிப்பதற்கு கடுகு, சீரகம், சோம்பு. காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அதுக்குரிய சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. மெல்லிசா நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடயே பூண்டு போட்டுக்கலாங்க. வதங்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலில் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையில்லைங்க. இஞ்சி வந்து சின்னதாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு பீட்ரூட்டை வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா செய்யும் போது வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிருச்சுங்க. இப்போ அதே கடாயில் உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க, எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா முறுமுறுன்னு ஆகணுங்க. இப்போ அதே கடாயில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 2 தக்காளி பயன்படுத்துகிறேங்க. நல்லா வதக்கலாங்க. அது கூடயே கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. டிஷ்க்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா நல்லா பேஸ்டானுங்க. நல்லா வதக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இந்த மசாலா வாசனை போகணுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டுங்க. பச்சை வாசனை போகணுங்க. சேர்ந்த மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் பூண்டு, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நீங்கள் செய்கிற உருளைக்கிழங்கு மசாலா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த பீட்ரூட்டும் பூண்டு வேகணும் இல்லையா, அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேகலாம். மூடி வைக்கலாங்க. இது அப்படியே வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, பார்க்கலாம்.
பாருங்கள், மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. ஆயில் வந்து மேலாப்பில் மிதக்குதுங்க. ஓகே, இல்லை அப்படி கிண்டி விடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், இதே மசால் பச்சை பட்டாணிக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போது வறுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னா வெளியே முறுமுறுன்னு இருக்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஓகே, நல்லா கலந்து விடலாம். நல்லா வதக்குங்க. நல்ல வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு மசால் நல்ல கலர்ஃபுல்லாக அதே நேரம் வாசனையும் வந்திருக்குங்க. நல்ல மணத்தோடு இருக்குங்க. இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான இந்த உருளைக்கிழங்கு மசாலா நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாதிரி கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.